அவர் ஒரே மாதிரி தான் எல்லாரையும் பார்ப்பாரு. அவரை பார்க்குறவங்க வித்தியாசமா பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க இப்போ அண்டர் ப்ரிவிலேஜ்னு நம்ம அப்படின்னு சொல்லக்கூட வேணாம். சொசைட்டில அவங்க தேர் கம்மிங் அப்னு வச்சுக்கலாமே. அவங்க அவங்களோட சொந்தக்காரங்களா ஒரு அப்பா ஸ்தானத்துல தான் அப்பாவை பார்ப்பாங்க. மேல இருக்கிறவங்க கூட பிளெஸ்டா பார்ப்பாங்க. They will want him to come. ஏன்னா see, I tell you, even one point of டைம்ல he became a very nice aura for everybody. அவர் அந்த இடத்துக்கு வந்தாலே அவ்வளோ பிரைட்டாக இருக்கும், அந்த இடத்தையே அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நிறைய பேர் விரும்புவாங்க. அவர் வந்து அந்த இடத்துல ஒரு பிளெஸிங் கொடுக்க பெரிய பெரிய மனிதர்கள், நான் சொல்றது பெரிய மிகப்பெரிய மனிதர்கள். எனக்கே ஆச்சரியமா இருக்கும். எனக்கு ஒரு காலத்துல வந்து இவங்க கிட்ட இந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்காதா, இவங்க அப்பாயின்மெண்ட் எப்படியா எடுக்கணும் அப்படின்னு ஸ்டாஃப் கிட்ட சொல்லுவேன், ஹெச்ஆர் டீம் கிட்ட சொல்லுவேன், இவங்க அப்பாயின்மெண்ட் எப்படியா எடுக்கணும்னு. ஆனா ஒரு கட்டத்துல பார்த்தா அவங்க கால் பண்ணுவாங்க, எனக்கு எங்க அப்பாவோட அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா, அப்பா வந்து எங்க ஓப்பனிங் வரலாமான்னு. அப்படி எனக்கு அப்படியே ரிவர்ஸா இருக்கும். நான் வந்து ஒரு 6 மாசமா I would be trying to reach out to them. ஆனா அவங்களுக்கு வந்து அப்பா ரொம்ப பெரிய ஆளா இருப்பாங்க, ரொம்ப முக்கியமான ஆளா இருப்பாங்க.